நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூனில் தான் தீபம் ஏற்றுனாங்க நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நூறு ஆண்டுகளாகத்தான் தீபத்தூன் ஏன் கட்டி வைக்கணும் அண்ணா ஒரு கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோவில் அந்த கோவிலில் தீபத்தூன் எது கட்டி வைக்கணும் தீபம் ஏற்றுறக்கு ஸோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏற்றிருக்கிறாங்க நூறு ஆண்டுகளாக ஏற்றப்படவில்லை ஆனால் சபரிமலையில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் உள்ளே போனாங்களா போகல புதிதாக ஒரு விஷயத்தை சொல்லும் போது எதிர்க்கிறோம் ஆகம சாஸ்திரத்துக்கு எதிராக சொல்லும்போது எதிர்க்கிறோம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலையில் பெண்கள் உள்ள போனாங்களா இல்லை சபரிமலையில் ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய வழக்கத்தை மாற்றி புதுசா ஒரு பொய்யை சொல்லும் போது அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஆண்டாண்டு காலமாக இருந்த வழக்கத்தை நூறு ஆண்டுகளாக செயல்படுத்தலை இன்னைக்கு செயல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதற்கு அரணாக நாங்கள் நிற்கின்றோம் அதனால் எங்கள் நிலைப்பாட்டில் சபரிமலையாக இருந்தாலும் திருப்பரங்குன்றம் இருந்தாலும் ஹிந்து மக்களுடைய உணர்வு அவங்க என்ன நினைக்கிறாங்க எது நியாயமோ கோர்ட் என்ன சொல்லியிருக்கோம் அதுலையும் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் எதற்காக கோர்ட் அப்பீல் நிறுத்தி வச்சாங்க இந்த போராட்டத்தை பார்த்தாங்க தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்பீல் வந்து போச்சு கேரள அரசே தான் ஸ்டாண்டை மாற்றுச்சு அதனால் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தை திமுக சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு சபரிமலை இஷ்யூவும் புரியல திருப்பரங்குன்ற இஷவும் புரியல ரெண்டையும் குழப்பி சொல்லுகின்றார்கள் எங்களை பொறுத்தவரை எங்கள் நிலைப்பாடு சமமாக சரியாக